சரி, இப்போ hairtransplantation பண்ண போறீங்க, எந்த பேசிக்ல ரிசல்ட் வரும்னு நீங்க நம்பிட்டு இருக்கீங்க? நீங்க சூஸ் பண்ற கிளினிக்கா, இல்ல சர்ஜிக்கல் மெத்தடா, இல்ல உங்க ஃபுட் ஹேபிட்டா, இல்ல நீங்க எடுக்க போற மெடிசனா? இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம், நீங்க நம்பிட்டு இருக்கிறது என்னமோ ஒரு 20% 30% சரிதான். ஆனா உங்க கண்ணுக்கு இது வரைக்கும் புலப்படாத hairtransplantation result ஆவரேஜா வர்றதுக்கும் அபோவ் ஆவரேஜா வர்றதுக்கும் வேற லெவல்ல சூப்பரா வர்றதுக்கும் காரணம் இப்ப நான் சொன்ன எதுலையுமே கிடையாது. அப்ப எதுங்கிறத பார்க்க போறோம். மோர் ஓவர் ஒரு 4 விஷயத்தை மேஜரா நீங்க ப்ராப்பரா சூஸ் பண்ணிட்டீங்கன்னா, இல்ல உங்களோட ப்ராப்பரா அமைஞ்சிட்டு அப்படின்னா உங்க ரிசல்ட் சூப்பரா வர்றதை யாராலையும் தடுக்க முடியாது. இந்த நாலாவது விஷயம் தான் நான் சொன்ன முக்கியமான விஷயம். லாஸ்ட்னா கண்டிப்பா சொல்றது வீடியோ ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 3 விஷயம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்க என்ன சர்ஜிக்கல் மெத்தடை சூஸ் பண்ண போறீங்க. நான் மெத்தட்னு சொன்ன உடனே நீங்க தோணலாம் sapphire blade, then DHI method, அதுக்கெல்லாம் போக வரல. ரொம்ப சிம்பிளா சொல்றேன். மெத்தடில் நீங்க மேஜரா யோசிக்க வேண்டியது உங்களுடைய கிராஃப்டை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அந்த சர்ஜிக்கல் டீம். உங்களுடைய வேர்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க, அது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி கிராஃப்ட் டைமிங்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, உங்க பின்தலை இல்ல தாடியில இருந்து வேர் எடுக்கிறாங்க இல்லையா, எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரமாவது ஒரு இடத்துல வைக்க வேண்டிய கட்டாயம் வருது. ஏன்னா முதல்ல எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும், கொஞ்சம் வெயிட் பண்ண வைப்பாங்க, அதுக்கப்புறம் தான் எங்க வழுக்க இருக்கோ அங்க இம்ப்ளான்ட் பண்ண முடியும். இந்த டயத்தை உங்க தலை பின்னாடின்னு எடுக்கக்கூடிய வேறு எப்போ எடுக்கிறோம், திரும்ப எப்போ வைக்கிறோம், இன் பிட்வீன் கேப்பில் எவ்வளோ டைம் கொடுக்கணும் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த டைமிங் எவ்வளோக்குள்ள கம்மியாக அந்த டீம் வந்து பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப மேஜர் ஃபேக்டர். நீங்கள் எவ்வளோ பெரிய பெஸ்ட்டான மெத்தடை நீங்கள் சூஸ் பண்ணாலும் பட் இதில் கோட்டை விட்டாங்கன்னா ரிசல்ட் பெருசாக அடிவாங்க. அதுக்கப்புறம் தான் FUEல பண்ண போறீங்களா, FUTல பண்ண போறீங்களாங்கிறது. FUTக்கும் FUEக்கும் பெரிய வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா ஒன்றே ஒன்று தான். FUT அப்படிங்கிறது டோட்டலாகவே ஸ்ட்ரிப்பை எடுப்பாங்க, பின்னாடி இருந்து எடுத்துருவாங்க, சதையோட அந்த தோலை எடுத்துருவாங்க. அதனால திரும்ப உங்களுக்கு ஃபியூச்சர் hairtransplantation பண்ண வேண்டிய கட்டாயம் வருதுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் முன்னாடி மட்டும் hairtransplant பண்ணுறீங்க, பின்னாடி பண்ணலை, அப்போ முடி நல்லா இருக்குது, ஒரு 10 வருஷம் கழிச்சு பின்னாடி முடி கடியலாம், அப்போ நீங்கள் hairtransplant பண்ண வேண்டிய கட்டாயம் வரலாம். FUTல பண்ணியிருந்தீங்கன்னா, ஸ்ட்ரிப்பை டோட்டலாக எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல அப்போ அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனை வரும், டோனர் ஏரியா இல்லை அப்படின்னு. இதே FUEல பண்ணியிருக்கீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ஷன் மெத்தடு, இங்கே கொஞ்சம் கொஞ்சம் இடம் விட்டு விட்டு வேர்கள் எடுக்கப்படும். திரும்ப ஒரு 60% 70% நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னா வேர்கள் திரும்ப வளர்ந்துடும். அப்போ ஃபியூச்சரில் உங்களுக்கு திரும்ப hairtransplant பண்ண வேண்டிய கட்டாயம் வருதுன்னா FUEங்கிற மெத்தடு வேற லெவல் சப்போர்ட் பண்ணக்கூடிய மெத்தட். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் விஷயம் ரொம்ப முக்கியமானது. இதனால உங்களுடைய hairtransplantation result 20% உறுதிதம் பண்ணப்படுது. அப்போ மிச்சம் 80% ஒவ்வொன்றா சொல்றேன். ரெண்டாவது முக்கியமாக யோசிக்க வேண்டியது உங்களுடைய லைஃப் ஸ்டைல். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், சில கெட்ட பழக்கம், ஆல்கஹால் அளவுக்கு அதிகமாக இருந்திருக்கலாம், இல்லை ஸ்மோக்கிங் அளவுக்கு அதிகமாக இருந்திருக்கலாம், ஃபுட்டு ஹேபிட், ஜங்க் ஃபுட் அதிகமாக நீங்கள் சாப்பிட்ருக்கலாம், இதெல்லாம் சாப்பிட்டனால தான் உங்களுடைய ஹேர் லாஸ் ஒரு 40 ப்ளஸ்க்கு மேலே பால்ட் ஆக வேண்டிய நீங்கள் இப்போ 20லேயே பால்ட் ஆயிருக்கீங்க. காரணம், உங்க ஹேர் லாஸை குயிக்கரா ஆக்கக்கூடிய சில என்சைம்ஸை நீங்க வேகப்படுத்துறீங்க. That's it, இவ்வளவுதான். அப்போ இதெல்லாம் நீங்க சரி பண்ணக்கூடிய கட்டாயம் இருக்கு. ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு அப்புறம் இதுவும் முக்கிய தன்மை பெறுது. அது போக ஆளி விதை, பூசணி விதை இதெல்லாம் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு முன்னாடியே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா டோனர் ஏரியாவும் கூட கொஞ்சம் ப்ராப்பரா ஹெல்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உடம்புக்கு சத்தா உள்ள மீன், முட்டை, கீரை இது போன்ற உணவை நீங்க பொதுவாக எடுத்துக்கும் போது வேற லெவல் ரிசல்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி லைஃப் சைக்கிள்ல உங்க ஸ்லீப் சைக்கிளும் ரொம்ப இம்பாக்ட் கொடுக்குது. தயவு செய்து 8 மணி நேரம் கம்பல்சரி தூங்குங்க. ஸோ உங்க லைஃப் ஸ்டைல் மூலமா ஒரு 20% உங்க ரிசல்ட் வந்து உர்ஜிதம் பண்ண முடியுது. மிச்சம் 60% சொல்றேன். மூணாவது, எந்த கிளினிக்கை நீங்க சூஸ் பண்ண போறீங்க. அதாவது கிளினிக் வந்து ஃபேன்சி ஆட்ஸ் பண்ணலாம், இல்ல விளம்பரங்கள் பெருசு பெருசா வைக்கலாம். பட் எந்த இடத்துல தில்லுமுள்ளு பண்ண முடியாது, நான் ஓப்பனாவே சொல்றேன். ஒன்னு கூகுள் ரிவ்யூ. கூகுள் ரிவ்யூ வந்து ஒன்ஸ் போட்டாங்கன்னா பொதுமக்கள் போட்டது போட்டது தான், அதை ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ கூகுள் ரிவ்யூ போயிட்டு கண்டிப்பா நீங்க செக் பண்ணணும், எந்த அளவுக்கு ரேட்டிங்ஸ் இருக்கு, எந்த அளவுக்கு பொதுமக்கள் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, அதை வச்சுதான் முடிவெடுக்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது ரிசல்ட்ஸ் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கிறது ரெண்டாவது ஃபேக்டர் முடிவு பண்ணுங்க. அதையும் தாண்டி டைரக்டா விசிட் பண்ணுங்க. அதுக்கும் நான் நாள் சொல்றேன், திங்கக்கிழமை, சனிக்கிழமை, இந்த 2 நாட்கள்லையுமே அந்த கிளினிக்ல ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண மக்கள் மற்ற ட்ரீட்மெண்ட்டுக்கு gfcக்கோ இல்ல மெடிசன் செக்கப்புக்கோ இல்ல மெடிக்கல் செக்கப்புக்கோ ஹெட் வாஷுக்கோ வருவாங்க. அவங்கள பார்த்து நேரில் உட்காந்து எப்ப இங்க ப்ராப்பரா பண்ணியிருக்காங்களா, இல்ல சரியா தான் இருக்கா, இல்ல டுபாக்கூர் வேலை பார்த்துட்டு இருக்காங்களா அப்படி நீங்க தாராளமாக நீங்க அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த 3 விஷயமும் நீங்க செக் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸ்ட்ராவா ஒரு 20% உங்க ரிசல்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்ப பார்த்த வரைக்கும் ஒரு கிளினிக் சூஸ் பண்றது, உங்க லைஃப் ஸ்டைல், சர்ஜிக்கல் மெத்தட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி ஒரு 60% ரிசல்ட் ஓகே. மிச்சம் 40% நீங்க ஷாக் ஆக போறீங்க, உங்களுடைய டோனர் குவாலிட்டியை பொறுத்து. எவ்வளோ சூப்பரான கிளினிக் போனாலும், அவங்க எவ்வளோதான் அவங்க தங்க தட்டில் அவங்கள தாங்கினாலும், ஹேரை பற்றி எஜுகேட் பண்ணாலும், மெடிசன் ப்ராப்பராக கொடுத்தாலும், உங்களுடைய டோனர் குவாலிட்டி இங்கே மேஜர் ரோல் பிளே பண்ணுது. டோனர் குவாலிட்டினா என்ன? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சுக்கிராலேயே உங்களுக்கு வந்து ஒரு 2000 வேர்கள் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வேர்ல ஒரு முடி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 2000 வேர்கள்ல 2000 முடி வளர்ந்துருக்கும். இப்போ என்ன ஆகும்னா, இது ஒரு ஓகே ஒரு டீசென்டான ரிசல்ட் கொடுக்குமே தவிர எக்ஸ்ட்ராடனரிப்பா சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்ல முடியாது. டீசெண்டா வழுக்க அந்த இடத்துல முடி இருக்கு, நல்லா இருக்காரு, பரவாயில்ல, நல்லா இருக்காரு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகே, பட் ஒருவேளை உங்களுக்கு ஒரு வேர்ல 3 முடி இருக்கு, 4 முடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன ஆகும்னா, 2000 முடி வச்ச இடத்துல உங்களுக்கு 6000 முடி வளர்ந்துருக்கும், 7000 முடி வளர்ந்துருக்கும். அப்ப டென்சிட்டி எந்த அளவுக்கு இருக்கும், பார்க்க லுக் எந்த அளவுக்கு இருக்கும் நீங்க யோசிக்கங்க. அப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்ன 3மே என்ன, 3ல முக்கியமானது உங்க கிளினிக் நீங்க சூஸ் பண்ணி உங்களை எஜுகேட் பண்றது தான். பட் கிளினிக்கை ப்ராப்பரா சூஸ் பண்ற வரைக்கும் 60% ரிசல்ட் உறுதியாகுது. மிச்சம் நீங்க நினைக்கிற எக்ஸ்ட்ரானரிங்கிற ரிசல்ட் உங்க டோனர் குவாலிட்டியால தான் முடிவாகுது. ஓவர் எக்ஸ்பெக்ட் பண்ணாம ஒரு அபோவ் ஆவரேஜ் ஒரு ரிசல்ட் வரும்பா, ப்ராப்பரா இருக்கும், லுக்கு மாறிடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட hairtransplantation பண்ணீங்கன்னா சூப்பரா நிம்மதியா அஸ்டிக் பண்ணும் போதும் அஸ்டிக் அப்புறமும் நீங்க ஹாப்பியா இருக்கலாம். ரொம்ப நன்றி. இந்த வீடியோ ஓப்பன் அப்பா நிறைய சொல்லியிருக்கேன். உங்களுக்கு மேலும் கேள்வி இருந்தா கீழே கமெண்ட்ல போடுங்க, கண்டிப்பா வீடியோ போடுறேன். Thank you. Chandru.